Sanjay Dutt, என்னடா இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ரீசெண்டாக நம்ம விஜய் சார் நடித்த லியோ படத்தில் நம்ம சஞ்சய் தத் வந்து விஜய் சாரோட அப்பாவாக நடிச்சிருப்பார். இவரை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த லியோ படத்தில் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இவர் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, இவர் என்ன அவ்வளோ பெரிய ஆக்டரா, இவருக்கு என்ன ரொம்ப சீன் க்ரியேட் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் இவரை பற்றின ஒரு படம் ஒன்று பார்த்தனே, எப்பா சாமி, என்னடா இது மனுஷன் இப்படி இருந்திருக்காரு, இவ்வளோ பெரிய ஆக்டரா, இவங்க அப்பா இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், இவ்வளோ பெரிய ஆக்டர், அவரோட பையனா இவர் அப்படின்னு தான் எனக்கு அதுக்கப்புறம் தெரிஞ்சது. இந்த படத்தை பற்றி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Sanju இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, நம்ம சஞ்சய் தத்தோட வாழ்க்கை வரலாற்றை தான் ஃபுல்லாக படமாக எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது சஞ்சய் தத் வந்து அவரோட வாழ்க்கை வரலாற்றை வந்து ஒரு புக்காகவே எழுதியிருக்காரு. இப்போ ஏன் திடீர்னு இந்த படத்தை பற்றி பேசுகிறேன், இந்த படத்தை பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த மனுஷன் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு நாள், அதாவது ஆறு வருஷம் ஜெயிலையே இருந்திருக்காரு. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எங்கள் அப்பாவோட பாதுகாப்புக்காக ஒரு கன்று வச்சுருப்பாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட மீடியா, அந்த நியூஸ் பேப்பர்லாம் இந்த மாதிரி சஞ் சஞ்சய் தத் வந்து கன்று வச்சுருக்காரு, அவர் என்ன தீவிரவாதியா, அவங்க வீட்டில் பாம்பு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, உண்மையா, அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக பொருளையை கிளப்பி விட்டு அவர் மேலே கேஸ் கொடுத்து அவர் செய்யாத தப்புக்கு ஆறு வருஷம் ஜெயிலில் இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. இவர் முன்னா பாயின்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்தை தமிழில் பார்த்தீங்கன்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ன்னு சொல்லி கமல் நடிச்சிருப்பார். இவ்வளோ பெரிய ஆக்டர், இவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஆக்டர், ஒரு பெரிய டேரக்டர், இவங்க அம்மாவும் ஒரு ஹீரோயின். இப்படி ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்த பையன் வந்து இப்படிலாம் இருந்தாரா, இவ்வளோ கஷ்டப்பட்டாரா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு இவர் அந்த படம் பார்த்ததுலேருந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக அந்த படத்தை எல்லாருமே பாருங்கப்பா, ஒரு இன்ஸ்பயர்டான மூவியாக இருக்கும் இது கண்டிப்பாக.